எல்லோருக்கும் வணக்கம். அஷ்டவக்ர கீதையிலிருந்து ஒரு பாடலை பார்க்கலாம். Meditate on this. I am awareness alone, unity itself. நான் தான் இறைவன், நான் ஒருவன், இங்கே இருப்பது ஒன்றே ஒன்று, அதுவும் நான் தான். என்னை தவிர வேறு எதுவும் இங்கு இல்லை. Give up that idea that you are separate. இங்கு இருப்பது ஒன்று, அந்த ஒன்றும் நாம் தான். நம்மை தவிர இங்கு வேறு எதுவும் இல்லை. ஆனால் நாம் இந்த உடலுக்குள் அடைக்கப்பட்ட ஒரு பாட்டிலில் அடைக்கப்பட்ட பூதம் போல் நாம் வாழ்ந்து கொண்டிருந்தால், அதை அஞ்ஞானத்தில் மூழ்கி இருந்தால் நம்ம யாரும் ஒன்று <laughs> எதுவும் செய்ய முடியாது. ஆனால் உண்மை நிலை என்ன என்றால், பாட்டிலிருந்து வெளியே வந்த பூதம் போல் இந்த உலகம் மூலம் இந்த பிரபஞ்சம் முழுவதும் பரவி இருக்கும் ஒன்று. நாம் இந்த பிரபஞ்சம் மூலம் பரவி நிரம்பி இருக்கும் ஒன்று. இந்த பிரபஞ்சம் இருப்பது தவிர நான் இருப்பது ஒன்றே ஒன்று தான். இந்த பிரபஞ்சத்திற்கு ஒரே ஒரு பெயர் இறைவன். அந்த இறைவன் தான் நாம். நம்மை தவிர இங்கே வேறு எதுவும் இல்லை. இருப்பது ஒன்று, அந்த ஒன்று தான் அந்த ஒன்றை பார்த்து கொண்டிருக்கிறது. அந்த ஒன்று தான் ஒன்றை செயலாக்கி கொண்டிருக்கிறது. இறைவன் தனியாக என்று எதுவும் கிடையாது. இறைவன் வேறு, பிரபஞ்சம் வேறு அல்ல, இரண்டும் ஒன்றே. இறைவன் வேறு, பிரபஞ்சம் வேறு அல்ல, இரண்டும் ஒன்றே. நாம் வேறு, இறைவன் வேறு அல்ல, இரண்டும் ஒன்றே. இருப்பது ஒன்று தான். அந்த ஒன்று தான் இறைவன் என்று நாம் பெயரிட்டு கொண்டிருக்கிறோம். எனவே அந்த ஒன்றை புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். ஆனால் குறைஞ்சபட்சம் நாம் தனி மனிதன் என்ற எண்ணத்தை விட முயற்சி செய்யுங்கள். முடிந்தவரை இப்போ நாம் தனி மனிதன் அல்ல, இங்கே இருப்பது எல்லாம் நாம் தான். நாம் தான் நமக்கு உதவி செய்யும் எண்ணத்தில் வைத்துக்கொண்டு பிறருக்கு உதவி செய்து வாழ்ந்து வாருங்கள். நமது மந்திரங்களை கடைப்பிடியுங்கள். அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம். எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.